வணக்கம். நம்மளோட இந்த விரிவான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது தமிழ்நாட்டுல வைகை ஆற்றங்கரையில இருக்கிற கீழடி. இது ஒரு தொல்லியல் களம். உங்ககிட்ட இருக்கிற அந்த யூடியூப் காணொலி ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, இது கிட்டத்தட்ட 3000 வருஷம் பழமையான ஒரு நாகரிகத்தோட சான்றுன்னு சொல்லுது.
ஆமா, ரொம்ப பழமையானது.
அந்த ஆதாரம் இது ஒரு கால இயந்திரம்னே சொல்லுது இல்லையா? ஏன்னா அது பண்டைய இந்தியா பத்தின நம்ம இதுவரையான புரிதல்களை ஒரு கேள்விக்குள்ளாக்குது.
சரிதான்.
ஆக இந்த ஆதாரத்தை வச்சு கீழடி பண்டைய தமிழர் நாகரிகம் பத்தி என்ன சொல்லுது, அப்புறம் ஏன் இது ஒரு விவாத பொருளா இருக்குன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். முதல்ல அந்த ஆதாரத்துல சொல்ற முக்கியமான கண்டுபிடிப்புகள் என்னென்னு பாப்போமா? ஒரு வளர்ந்த நகர நாகரிகத்துக்கான சான்றுகள், ரொம்ப நல்ல வடிகால் அமைப்பு, அப்புறம் தொழிற்சாலை உலைகள் மாதிரி.
ஆமா.
நினைச்சு பாருங்க, அவ்ளோ வருஷத்துக்கு முன்னாடியே இவ்ளோ ஒரு திட்டமிடல்
கிடைச்சிருக்கு. அதுவும் எப்ப? கிமு 6ஆம் நூற்றாண்டுல.
ஓ, அப்படியா?
ஆமா. அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்பவே மக்கள் எழுத்தறிவு பெற்றிருந்திருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ஆமா.
அந்த ஆதாரத்துல சொல்ற இன்னொரு முக்கிய அம்சம் என்னன்னா, பெரிய அளவுல மத சின்னங்கள் எதுவும் கிடைக்கல.
ஓ,
அதனால இது ஒரு மதச்சார்பற்ற சமூகமா இருந்திருக்கலாமோ அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு.
சரி சரி. வணிகம் நடந்ததற்கான தடயங்களும் இருக்கிறதா ஆதாரம் சொல்லுது. தங்கம், தந்தம், அப்புறம் வெளிநாட்டு தொடர்புகள்.
ஆமா, வணிக தொடர்புகளும் இருந்திருக்கு. முக்கியமா அங்க கிடைச்ச பகடை காய்கள் பத்தி ஆதாரம் பேசுது. அது சங்க இலக்கியத்துல வர்ற வர்ணனைகளோட பொருந்தி போகுதாம்.
ஓஹோ,
இது இலக்கியம் அந்த கால வாழ்க்கையை அப்படியே பிரதிபலிச்சிருக்கலான்னு காட்டுதுன்னு அந்த காணொலி சொல்லுது.
ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு.
இங்கதான் அந்த ஆதாரமும் ஒரு முக்கியமான வாதத்தை முன்வைக்குது. அதாவது பொதுவா நம்ம நினைக்கிற மாதிரி கங்கை சமவெளி நாகரிகம் தான் இந்தியாவோட ஒரே முக்கியமான நகர்ப்புற நாகரிகம் அப்படிங்கிற கருத்துக்கு கீழடி ஒரு சவால் விடுது.
எப்படி?
தெற்கிலேயும் ஒரு சுதந்திரமான நல்லா வளர்ந்த நகர்ப்புற நாகரிகம் இருந்திருக்கு அப்படின்னு இது காட்டுதுன்னு அந்த ஆதாரம் வாதிடுது. இது பள்ளிக்கூடங்கள்ல நாம படிக்கிற அந்த ஒற்றை நாகரிக தோற்ற கோட்பாட்டையே கேள்வி கேக்குது.
அப்போ இது பெரிய விஷயம்தான். இந்த ஆய்வுல பன்னாட்டு அளவுலயும் ஆர்வம் இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா? லிவர்பூல், பைசா பல்கலைக்கழகம், சிகாகோ மியூசியம்.
ஆமா, பல வெளிநாட்டு நிறுவனங்கள் இதுல இன்வால்வ்மெண்ட் இருக்கு. விலங்கு எலும்புகள், DNA, carbon டேட்டிங்னு பல ஆய்வுகள் நடக்குது. ஆனா ஒண்ணு கவனிக்கணும்.
சொல்லுங்க.
இதுவரைக்கும் தோண்டினது அந்த ஆதாரம் சொல்றபடி மொத்த பகுதியில வெறும் 4% தானா.
அடையப்பா, வெறும் 4%? அப்போ இன்னும் எவ்ளோ விஷயங்கள் உள்ள இருக்கலாம்.
கண்டிப்பா. ஆனா இங்கதான் ஒரு முக்கியமான சர்ச்சை வருதுன்னு அந்த ஆதாரம் விரிவாக பேசுது.
சரி, என்னது?
அதாவது மத்திய அரசாங்கம் கீழடி கண்டுபிடிப்புகளோட முக்கியத்துவத்தை குறைக்க பாக்குது, இல்லனா அதை மறைக்க முயற்சி செய்யுது அப்படின்னு அந்த காணொலி ஒரு குற்றச்சாட்டை வைக்குது.
ஓ, மறைக்க முயற்சி நடக்குதா? ஆதாரத்தோட சொல்றாங்களா?
ஆமா, குறிப்பா சொல்றாங்க. தொல்லியல் ஆய்வாளர் அமர்நாத் ராமகிருஷ்ணா அவர் ஒரு பெரிய அறிக்கை சமர்ப்பிச்சிருக்காரு, 98 பக்கம், ஜனவரி 2023ல.
சரி.
ஆனா அந்த அறிக்கை ஜூன் 2025 ஆதாரம் சொல்ற தேதி வரைக்கும் இன்னும் வெளிவரல அப்படின்னு அந்த காணொளி சொல்லுது.
2 வருஷத்துக்கு மேல ஆகுது. ஏன் வெளியிடல?
அது மட்டும் இல்ல, அவர் வந்து ஆதாரங்களை திருச்சி சொல்ல மறுத்ததால அவரை வேற இடத்துக்கு மாத்திட்டாங்கன்னும் டேட்டாவை மாத்த சொல்லி அழுத்தம் கொடுத்தாங்கன்னு அந்த ஆதாரம் குற்றம் சாட்டுது.
இது ரொம்ப சீரியஸான குற்றச்சாட்டாச்சே.
ஆமா, இதுக்கு காரணம் என்னவா இருக்கும்னு அந்த ஆதாரம் சொல்லுதுன்னா, கீழடி வந்து தமிழ் சார்ந்தது, மதச்சார்பற்றது, அப்புறம் வடக்கை மையமா வச்ச வரலாற்று பார்வைக்கு பதிலா தெற்குல ஒரு தனித்த நாகரிகத்தை காட்டுது. அதனால இது சிலரோட கதைக்கு இது பொருந்தல அப்படின்னு சொல்றாங்க.
அவங்களோட கதை அப்படின்னா?
அதாவது இந்திய நாகரிகம்ங்கிறதுக்கு ஒரே ஒரு தோற்றம்தான், அதுவும் வடக்கிலிருந்து, குறிப்பா வேத சமஸ்கிருத அடிப்படையில வந்ததுங்கிற ஒரு பார்வை இருக்கு இல்லையா?
ஆமா.
அந்த பார்வைக்கு கீழடி ஒரு அரசியல் ரீதியான சவாலா பார்க்கப்படுதுன்னு அந்த ஆதாரம் வாதிடுது.
ஆதாரம் ஒரு கேள்வியும் கேக்குது. ஒருவேளை கீழடியில வேத காலத்து தடயங்கள் கிடைச்சிருந்தா இதே மாதிரி தாமதம், இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்திருக்குமா?
ஆமா, அந்த கேள்வியை ஆதாரம் எழுப்புது. சரஸ்வதி நதியை தேடுற மாதிரி திட்டங்களுக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தையும் நிதியையும் கீழடிக்கு காட்டுற அணுகுமுறையும் ஒப்பிட்டு பேசுது அந்த காணொளி.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சொன்னதா ஒரு மேற்கோளும் காட்டுறாங்க இல்லையா? எங்க வரலாற்றை நாங்க கொண்டு வர போராடுறோம், அவங்க அதை அழிக்க போராடுறாங்கன்னு.
ஆமா, அதையும் ஆதாரம் குறிப்பிடுது. ஆக இதுல இருந்து என்ன தெரிய வருதுன்னா, கீழடிங்கிறது ஒரு தனித்துவமான வளர்ந்த பண்டைய தமிழர் நாகரிகத்தோட அடையாளம். ஆனா இதை சுத்தி நடக்கிற இந்த சர்ச்சை வந்து இந்தியா வரலாற்றை யார் எழுதுறது, யாருடைய பார்வையில எழுதுறதுங்கிற ஒரு பெரிய விவாதத்தோட ஒரு பகுதி.
இது வெறும் தொல்பொருள் பற்றியதில்ல, வரலாற்றை யார் சொந்தம் கொண்டாடுறதுங்கிற அரசியல் பற்றியும் இருக்கு.
கரெக்ட். அந்த ஆதாரம் சொல்ற பெரிய சித்திரம் இதுதான். இந்தியாங்கிறது ஒரே ஒரு கதை கிடையாது. அது பல கதைகளோட பல குரல்களோட தொகுப்பு, ஒரு பாலிஃபோனி மாதிரி. அதுல கீழடி வந்து ரொம்ப முக்கியமான, ரொம்ப பழமையான ஒரு குரல். கீழடியோட முக்கியத்துவத்தை குறைக்கிறதுங்கிறது தமிழ் வரலாற்று மட்டும் இல்ல, இந்தியாவோட பன்முகத்தன்மையே மறைக்கிற மாதிரி அப்படின்னு ஆதாரம் வாதிடுது.
தமிழர்கள் வந்து கட்டினவங்க, சிந்திச்சவங்க, வணிகம் செஞ்சவங்க, அவங்க வழியில நாகரீகம் அடைஞ்சவங்கன்னு கீழடி காட்டுதுன்னு ஆதாரம் திரும்ப திரும்ப சொல்லுது.
ஆமா, தமிழர்கள் மற்றவர்கள் அல்ல, தமிழர்கள் ஆதி அப்படின்னு ஒரு வரியை கூட பயன்படுத்துது. கீழடியே வெறும் தமிழ்நாட்டோட பெருமையா மட்டும் பார்க்காம இத வந்து இந்தியாவின் உண்மையா பாடப்புத்தகத்துல கொண்டு வரணும்னு அந்த ஆதாரம் வலியுறுத்துது.
சரி, அப்ப சுருக்கமா சொல்லணும்னா நாம பார்த்த இந்த யூடியூப் ஆதாரம் வந்து ஒரு மிக பழமையான நகர்ப்புற மதச்சார்பற்ற தமிழ் நாகரீகத்தையும் அதோட முக்கியத்துவத்தை குறைக்க முயற்சி நடக்குதுன்னு அது சொல்ற ஒரு சர்ச்சையும் நம்ம முன்னாடி வைக்குது.
ஆமா, வரலாறு எப்படி அதிகாரத்தோட பிணைஞ்சிருக்குதுன்னு இந்த ஆதாரம் காட்டுது. இறுதியா உங்க எல்லோருக்குமான ஒரு சிந்தனை.
கீழடி பத்தி இந்த ஆதாரத்துல சொல்லப்பட்ட விஷயங்கள் பண்டைய வரலாறு பத்தின உங்களுடைய சொந்த புரிதலை எப்படி மாத்துது? அந்த வரலாற்றை யார் எப்படி நமக்கு சொல்றாங்கங்கிறத பத்தி உங்களை எப்படி யோசிக்க வைக்குது? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.